முருகப்பெருமான் துணை. மகான் இயற்பகை நாயனார் அருளிய துள்ளி ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 01.05.2024 புதன்கிழமை. உழைக்கும் வர்க்கம் தழைத்து உயிர் பாதுகாப்பு பெற வேண்டி தழைத்து வம்சங்கள் சிறந்து தானவர்கள் ஞானவான்களாக வேண்டி வேண்டியே அற்புதம் நிகழ்த்தும் வேலவன் அம்சமான அரங்கனே, உண்டான உன் பெருமை கூறி உலகத்தில் துல்லிய ஆசிதனை ஆசிதனை குரோதி தகர்த்திங்கள் அறிவிக்க மூவாறு திகதி புந்திவாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் 01.05.2024 புதன்கிழமை. தேசிகனுக்கு அவதார நோக்கம் சிறப்புற தெரிவிப்பேன் இயற்பகை நாயனார் யானும். யானுரைக்க இந்த பேருலகம் உயிர்கொலை நீக்கி வாழ்வதற்கு ஞானமே தயவு வடிவாக இருக்க நம்பிக்கை வைத்து மக்கள் வர வருகவே அரசனாக முருகன் வள்ளல் நெறியாக வளர்த்து தர்மசாலைகளை துவக்கி தடைபடா வண்ணம் செயலாக்கி செயலாக்கி வழி நடத்தி வரும் சிவராஜ யோகி அரங்கன் தயவே மக்களை மீட்டு தனவான் தர்மவான்களாக மாற்றும் மாற்றும் வல்லமை கூடி மண்ணுலகம் அரங்கனால் ஆற்றல் மிக்க படைகளை அமைத்து அற்புதம் நிகழ்த்தும் நிகழ்த்தவே நீதி காக்கின்ற நிலைத்தன்மை கொண்ட சகத்தில் ஞான தலைமை சிறப்பாக படைத்து நன்கு படைத்து நன்கு பாதுகாப்பு மிக்க பண்பான ஞான ஆட்சிதனை தடையற நிறுவி அரங்கன் தலைமையில் உலக மாற்றம் மாற்றம் அரங்க மகானால் மகான்கள் வெளிப்பட ஆற்றல் மிக்க ஞான ஆட்சி அமைந்து களியிடர் விலகும் விலகிட ஞான யுகமாகவே விரைந்து மாற்றம் கண்டு உலகம் அமைதி பாதுகாப்பும் உணர்வை பெறும். துள்ளி ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.